கையில சோரியாசிஸ், காலில் சோரியாசிஸ், தலையில சோரியாசிஸ் சொல்கிறோம். இதே இது உள்ள போனால் கிட்னியில் கேன்சர், லங்கில் கேன்சர், குடல கேன்சருங்கிறோம்.
ம் ம்
சரிங்களா? அப்போ தோல் வியாதி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே போனாலோ, மூட்டு வலி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே போனாலோ கேன்சருக்கு உண்டான மருந்தை கொடுக்குறாங்கிறது நெட்டில் பார்த்துருக்குறேன்.
ம் ம்
நீங்கள் டெய்லி கேலண்டரில் பார்த்தாலே காயத்தை கிழிக்கும் போது வெப்பாலை தின்னா சோரியாசிஸ் சரியாகும், குப்பை மேனியை போட்டு சோத்தா சரியாகும், இதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஆனால் அதிலெல்லாம் இல்லை. இதை இந்த மூலிகை அளிக்குது. இந்த சோப்பு ஒரு கேன்சரே வராது, சோரியாசிஸும் போகும்.
ம்
வெளிப்பக்கமாக போடும்போது வெளிப்பக்கமாக போகுது, உள் பக்கம் போகும்போது இந்த மூலிகை சாரை எடுத்துக்கோ. என்னம்மா சோப்பு வாங்க போய் காலில் விழுகுறியே சொல்லி, என்ன சார் எனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னாங்க, பூரா கருப்பு தேமலாக இருந்தது, கரேன்னு இருந்தேன், உங்கள் சோப்பு போட்டு நான் சுத்தமாக சரியாகி போடுறேன், ஒன்றுமே இல்லை.
ம் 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 ம்.
வேறு ஏதாவது புண்ணு கிண்ணு இருந்தாலும் சரியாயிரும். இன்னும் சுருக்கமாக சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒருத்தர் எனக்கு சோப்பு போட்டு ஆஸ்மா சரியாகி போச்சுன்னு சொல்கிறா, நம்புவீங்களா?
உங்களுடைய கிளினிக்கையோ இல்லை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற மருத்துவத்தையோ நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நீங்கள் விருப்பப்பட்டா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது 9940040764 அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி. யோகா மீடியா பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் மேட்டுப்பாளையத்தில் தான் இருக்கேன். மேட்டுப்பாளையத்தில் நம்ம ரவிச்சந்திரன் சார் நம்ம கூட இருக்கார். ஸோ அவர் வந்து லாஸ்ட் பதிவில் வந்து கேன்சரை பற்றி நிறைய விளக்கங்கள் சொல்லியிருந்தார். ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து சொரியாசிஸ் பற்றி தான் நம்ம சார்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கிறேங்க.
Super sir, super sir. சொல்லுங்கள், இப்போ வந்துட்டு நீங்கள் கேன்சருக்காகட்டும், அதே மாதிரி போன பதிவில் சொன்னீங்க நீங்கள் வந்துட்டு இந்த மூட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த சார் மூலிகை சார் மூலிமா வந்துட்டு வைத்தியம் கொடுத்துருக்கோம் பண்ணிகிட்ருக்கோன்ட்டு.
14 வியாதிக்கு பண்ணுறேங்க,
சொரியாசிஸ் நீங்கள் பார்க்குறீங்களா?
சோரியாசிஸ் பார்க்குறேங்க.
சொல்லுங்கள், சொரியாசிஸ் எப்படி உருவாகுது, அப்படியே உருவாகிட்டா அது எப்படி வந்து நான் உங்கள் வைத்தியம் மூலியம் நீங்கள் சரி பண்ணுறீங்க?
நீங்கள் சோரியாசிஸ் அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோங்க. இது எது எடுத்தாலும் அமெரிக்காவில் தான் ஜாஸ்தி, அமெரிக்காவில் தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
சோரியாசிஸ் நிறைய வீடியோ மக்கள் பார்த்துருப்பாங்க.
ம்
நீ எதனால் வருதுன்னு இன்னும் உலகம் பூரா கண்டுபிடிக்க முடியலை.
ம் ம்
நாங்கள் இன்றைக்கி ஒரு கருத்தை சொல்கிறோம், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
ம்
ஏற்கனவே சொல்லிக்கிறது அமெரிக்காவில் ஜாஸ்தி, அமெரிக்காவில் ஜாஸ்தின்னு சொல்லி.
ம்
சரிங்களா? சோரியாசிஸ் பொறுத்தளவில் நீங்கள் இன்டர்நெட்டில் தேடுனீங்கன்னா இன்னும் இது வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படிங்கிறத வரும்.
ம் ம்
Psoriasis Foundation Australia, Psoriasis Foundation Malaysia, Psoriasis Foundation India, நிறைய இருக்குது.
ம்
அது போக வேர்ல்டு சோரியாசிஸ் ஆர்கனைசேஷனே இருக்குது. உலகம் பூரா அதுக்கு மெம்பர்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
இன்னும் இது ஏன் வருதுன்னு யாருக்கும் தெரியலை.
ம்
சரிங்களா?
என்னை பொறுத்தளவில் நாங்கள் ஏற்கனவே இந்த கேன்சருக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய வெள்ளை அணுக்களே அளவுக்கு அதிகமாக உற்பத்தியாகி நம்மக்கிட்டே இருக்கிற சிகப்பணுக்களையே சாப்பிட்றது, இதுதான் கேன்சர்னு கொடுத்தோம். நீங்கள் நல்லா படிச்சவங்களை கேட்டிங்கன்னா இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் முடிச்சிருவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த சோரியாசிஸ் வந்து இது அதான் அந்த 14 வியாதிக்கு ஒரே கிருமின்னு சொல்கிறோம். இந்த ஒரு கிருமி தான். இது என்ன பண்ணுது அப்படின்னால், இது ஒரு கிருமி, இதை அழிச்சா சரியா போகும். அதைத்தான் இந்த மூலிகை சாறு அழிக்குது. சரியா? இந்த மூலிகை சாறை பொறுத்தளவில் 3 கருத்து. இந்த கிருமி எந்த இடத்துல போய் உட்காருதோ அந்த இடம் வந்து கெட்டி ஆயிக்குது. நீங்கள் சோரியாசிஸ் கார் பாருங்க, கெட்டியாக இருக்கும். எந்த இடத்துல உட்காருதோ அந்த இடம் கெட்டியாயிக்குது. கெட்டியாகும் போது இந்த சுருங்கி விரிகிற தன்மை கம்மியாகி போகுது. சுருங்கி விரிகிற தன்மை கம்மியாயிரும். இந்த கிருமி 100 நாளில் செத்துருது. அதான் ஏற்கனவே சொல்லிக்கிறோம், இது வெள்ளையணுக்கள் மாதிரி இது ஒரு கிருமி. இந்த வெள்ளையணுக்களுக்கு சிகப்பணுக்கள் உற்பத்தி ஆகும். 100லேருந்து 120 நாளில் செத்து போயிடும்னு சொல்கிறோம். இந்த உற்பத்தியாகி செத்து போகிற கிருமி தான் நமக்கு உடம்புல வர்ற அழுக்கு. இது மம்புட்டி எடுத்து வேலை செய்கிறவனுக்கும் அழுக்கு வரும், ஏசியில் உட்கார்ந்துருக்கிறவனுக்கும் அழுக்கு வரும். சரிங்களா? அந்த டெட் செல்ஸ் அந்த அழியிறது தான் இந்த அழுக்கு. சோரியாசிஸ்ங்கிறது இதுக்கு கூட கொஞ்சம் மேலே, அது நல்ல வெள்ளையணுக்கள் அது மெச்சூர்டாகி சாகிறது. இது வந்து ஒரு கெட்ட கிருமின்னு சொல்கிறோம், கெட்ட வெள்ளையன்னு சொல்கிறோம், டூப்ளிகேட்டுன்னு சொல்கிறோம், ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிருமி எந்த இடத்துல உற்பத்தி ஆகுதோ அந்த இடம் ஹார்டாயிக்குது, சுருங்கி விரிகிற தன்மை கம்மியாயிடுது. இதனுடைய லைஃப் 100 நாள்னு சொல்லிக்கிறோம், 100லேருந்து 120 நாள். அதாவது உதாரணம் என்ன, ஈசல் இன்னைக்கு உற்பத்தி ஆகுது, காலையில் பறக்குது, நைட் செத்து போயிடுது. அதனுடைய லைஃப் ஒரு நாள் தான். இந்த சோரியாசிஸினுடைய அந்த கிருமியும் அதான் வெள்ளையணுக்கள் ஒரு வகை, ஒரு கெட்ட வெள்ளையணுன்னு சொல்லிட்டே இருக்கிறோம். இது உற்பத்தி ஆகுது, 100 நாளில் செத்துருது. ஒன்று, நம்மகிட்ட இருக்கிற வெள்ளையணுக்கள் போய், நல்ல வெள்ளையணுக்கள் போய் சோல்ஜர்ஸ்ன்னு சொல்லி அது போய் மலிக்குது. அந்த செத்து போன கிருமி தான் இந்த செதில் செதிலாக வர்றது. இதுதான் சோரியாசிஸ். இதில் எடுத்தீங்கன்னா நிறைய வகை இருக்குங்க. நம்ம என்ன சொன்னோம், கையிலான கை காய, காலான கால் காய, தலையிலான தலைக்காயன்னு சொல்கிறோமா? அதே மாதிரி இந்த சோரியாசிஸ்லேயே guttate psoriasis, inverted psoriasis, pustular psoriasis, juvenile psoriasis, தெரியுங்களா? வகைகள் இருக்குது. ஆனால் எல்லாமே ஒன்று தான். இது ஒரு கெட்ட கிருமி. இன்னும் நீங்கள் ஆயுர்வேதத்தில் போனால் இது ஏன் ஒரு ஆள் என்ன சொல்கிறாங்க, ஃபங்கஸ்ங்கிறாங்க, காளான் படைங்கிறாங்க. நீ அழிக்கிறதுக்கு மருந்து இல்லை. இது ஒரு வகை, இது ஒரு கெட்ட கிருமி. ஆயுர்வேதத்தில் என்ன சொல்ல தெரியுங்களா இந்த சோரியாசிஸ் பற்றி சொல்லும்போது, ஏன்னா இது மக்களுக்கு தெரியாது.
கெட்ட சாகவாசம் இருக்கிற பொம்பளை கிட்ட சாகவாசம் வச்சாலும் இது வரும்னு சொல்றாங்க. இதுவரை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ம். ம்.
ஒரு தோல்வியாதி வந்தாலே ஊருக்குள்ள கிராமத்துல சொல்லுவா, இந்த ஆள் எங்கேயோ பொம்பளை விஷயத்துல போய் சிக்கிட்டான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ம்.
சரி, இதில் ஆயுர்வேதம் என்ன சொல்கிறது? ஏன்னா இதுல நிறைய ஆராய்ச்சிங்க.
ம்.
வெள்ளை வெள்ளை முற்றினால் வெட்டை, வெட்டை முற்றினால் கட்டை. புரியுதுங்களா? என்ன இதுக்கு உதாரணம்னா, வெள்ளை போக்கு இருக்கிற லேடி கிட்ட தொடர்பு இருந்தால், வெள்ளை போக்கு இருக்கிற ஒயிட் டிஸ்சார்ஜ்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
வெள்ளை போக்கு இருக்கிற ஒரு லேடி கிட்ட தொடர்பு இருந்தால், இது வெள்ளை போக்கு யாருக்கு இருக்கும்னா கொஞ்சம் கெட்ட சாகவாசம் இருக்கிற லேடிக்கு இருக்கலாம்,
ம்.
இருக்கும். சில பேருக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு ஹீட்டுனாலையும் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும், அது தப்பாக சொல்ல.
ம். ம்.
அப்போ இந்த வெள்ளை போக்கு இருக்கிற லேடி கிட்ட கனெக்ஷன் இருந்தால், இந்த வெள்ளை வெள்ளை முற்றினால் வெட்டை கனெக்ஷன் இருந்தால் வெட்டை நோய். வெட்டை நோய்னா தோல் நோய். புரியுதுங்களா? வெள்ளை வெள்ளை முற்றினால் வெட்டை. வெள்ளை போக்கு இருக்கிற லேடி கிட்ட, கெட்ட சாகவாசம் இருக்கிற லேடி கிட்ட தொடர்பு இருந்தால் வெட்டை நோய் வரும், தோல் நோய்.
ம்.
வெட்டை முற்றினால் கட்டை, மருந்தில்லை.
ம்.
இங்கிலீஷில் என்ன சொல்றா? Psoriasis not cure, only controllable disease, not கியூரபிள்னு சொல்றான். இங்கே வெட்டை முற்றினால் கட்டை.
கட்டை.
புரியுதுங்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ம்.
புரியுதுங்களா? அதனால கெட்ட சாகவாசம் இருக்கிற லேடி கிட்ட இருந்தாலும் இது வரும், கெட்ட லேடி கிட்ட சாகவாசம் இருந்தாலும் கேன்சரும் வரும்.
ம். ம்.
சரிங்களா? கேன்சருக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, இருந்தாலும் இதில் சொல்கிறோம்.
ம்.
சரிங்களா? அப்போ இந்த கிருமியை அழிக்கிறது தான் இந்த மூலிகை சாறு. ஏற்கனவே கேன்சரில் சொல்லியிருக்கிறோம், அதே மூலிகை சாறு தான் இதை அழிக்குது.
ம். ம்.
இப்போ தெரிஞ்சிருப்பீங்க, இது உற்பத்தி ஆகுது, 100 நாளில் செத்துருது. அதுபோக நம்மகிட்ட விளையணுக்கள் போய் சண்டை பிடிச்சி அதுலேயும் சாகுது, செத்து போன கிருமி தான் செதில் செதிலாக வருது. இதுதான்.
ம்.
ஆனால் நீங்கள் சில மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, டென்ஷன்னால சோரியாசிஸ்ங்கிறாங்க.
டென்ஷன் ஆனா வருமா?
டென்ஷன் ஆனால் வருமாங்கிறது பொய். டென்ஷன் இல்லாமல் யார் இருக்கிறான்? ஒன்று, சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இது ஒரு மூலிகை சிகிச்சை எடுத்துங்க, இது சரியாகுதுன்னு ஒன்று சொல்கிறோம்.
ம்.
இன்னொன்று என்ன சொல்கிறோம் அப்படின்னா, டாக்டர் என்ன சொல்கிறாங்க, டென்ஷன் ஆகாதே அப்படிங்கிறாங்க. டென்ஷன் ஆனால் சோரியாசிஸ் ஜாஸ்தி ஆகுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா, இது ஒரு கிருமி நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது.
ம்.
ஒரு பேயன்னே வச்சுக்கோங்களேன், புரியணுங்கிறதுக்காக இந்த கிருமி ஒரு பேய், இது நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது.
ம்.
நீங்கள் டென்ஷன் ஆனால் அதுவும் டென்ஷன் ஆகும். அதனால சோரியாசிஸ்காரன் பாருங்க, டாக்டர் சொல்லுவார் டென்ஷன் ஆகாதே. எப்படி ஆகாமல் இருக்க முடியும்? டென்ஷன் வந்து ஆக்ஷன் ஆகணும். நம்ம டென்ஷன் ஆனால் அதுவும் டென்ஷன் ஆகும். ஜையன் ஜையன் ஜையன்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க.
சரிங்க.
ஒன்று, நீங்கள் அமைதியாக இருந்தால் அதுவும் அமைதியாக இருக்கும்.
ம்
ரெண்டு, நீங்கள் தான் தண்ணி கிண்ணி போட்டீங்கன்னா நம்ம தெம்பாக இருக்கும்போது அதுவும் தெம்பாயிரும். இன்னும் நான்வெஜ்ஜுக்கு போனீங்கன்னா உடனே ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்
நான்வெஜ்ஜை நம்மளும் தெம்பாகிறோம். நான்வெஜ் சாப்பிட்டா நம்ம சூப் குடிச்சா நல்லா தானே இருக்குது, அதுவும் தெம்பாயிரும்.
ம்
அதனால டாக்டர்கிட்ட போனால் மட்டன் சாப்பிடாதேம்பாங்க.
ம்
சோரியாசிஸ் வந்தவங்க, தோல் வியாதி வந்தவங்களுக்கு கேளுங்க, ஏதாவது கறி சோறு சாப்பிட்டா அன்னைக்கு வந்துடுதுங்க. டென்ஷன் ஆனால் அதுக்கும் வந்துடுதுங்க. சரிங்களா?
டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் தெம்பாயிடுறாரு. அப்போ நமக்கு ஒரு கேஸ் வந்துருச்சு.
இன்னும் சோரியாசிஸுக்கு வந்து நீங்கள் இதிலே பார்த்தீங்கன்னா, ஒரு சோரியாசிஸுக்கு ட்ரீட் பண்ணுற டாக்டரு அதே ஸ்கின் டாக்டருக்கு தான் பொண்ணை கொடுப்பாராமா.
ம் ம் ம்
அதுக்கு வரதட்சணையே ஒரு 50 பேஷண்ட்டை கொடுத்துருவாராம். ஏன்னா இது சாகிற வரைக்கும் போகாது.
ம் ம்
புரியுதுங்களா? வரதட்சணைக்கு பதிலாக 50 பேஷண்ட்டு.
50 பேஷண்ட்.
நானும் ஏகப்பட்ட சோரியாசிஸ் டாக்டர்களை பார்த்தாச்சு. அவரே சொல்கிறாரு, ஆமாம் சோரியாசிஸ் வந்து அந்த டாக்டருக்கு போவோம், அந்த டாக்டருக்கு போவோம், அந்த டாக்டருக்கு போவோம், கடைசியில் இங்கே தான் வருவேன்.
ம்
புரியுதுங்களா? Psoriasis not good. அது வந்து சோரியாசிஸ் வந்து இங்கே ஒரு சிம்பிள் டிசீஸ், இந்த மூலிகை சார்.
ம்
இதையே வந்து இப்போ சோரியாசிஸ்காரவங்கெல்லாம் வந்து மனமுடைஞ்சு நிறைய பேர் வருவாங்க.
ம்
ஐயோ என்னை பார்க்க முடியல, என்னை கண்ணில் பார்க்கல, எனக்கு அதில் பார்க்கல, இதில் பார்க்கலன்னு சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் வர்றவங்களுக்கெல்லாம் மனசுடைஞ்சு வர்றவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறோன்னா, உனக்கு யோகம் ஐயா, ஆயுசு கெட்டின்னு சொல்கிறோம். சரியா? காரணம், உனக்கு சோரியாசிஸ் தோலில் வந்திருக்குது, இது கண்ணு முன்னால் தெரியுது, எதையோ நான் அரைச்சி பூசுகிற கண்ட்ரோல் பண்ணுற என்னமோ பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதே தான் உள்ளே வந்தால் கேன்சருங்கிறது என்னுடைய கணக்கு.
ம் ம் ம்
கையில் சோரியாசிஸ், காலில் சோரியாசிஸ், தலையில் சோரியாசிஸ், இது வெளியில். இதே தான் உள்ளே வந்தால் கிட்னியில் கேன்சர், லங்கில் கேன்சர், குடலில் கேன்சர்.
ம் ம்
இது தெரியுது, அது தெரியல.
அது தெரியும்.
நிறைய பேர் வருவாங்க, ஐயையோ பார்க்க முடியல, அது முடியல, இது ஐயோ உனக்கு வந்தது நல்லதப்பா, உனக்கு ஆயுசு கெட்டி, அதனால தான் இங்கே வந்திருக்குது. உள்ளே வந்திருந்தா உனக்கு தெரியுமா? தெரியாது. அதனால் அப்படிங்கும்போது நிறைய பேஷண்ட்டு, ஐயா கடவுள் மாதிரி ஐயா, நான் வாழ்க்கையை வெறுத்திருந்த ஐயா, நான் சூசைட் பண்ணலாம்னு இருந்த ஐயா, இப்படி சொல்கிறவங்க தான் ஜாஸ்தி.
ம் ம்
சரியா? சொல்கிறாங்கல்ல, தலைக்கு வந்தது தலைப்பாயோட போத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி இந்த சோரியாசிஸ் வந்தவங்க சங்கடப்பட வேண்டியதில்லை, ஐயோ ஐயோ பட வேண்டியதில்லை.
ம்
ஏய் நல்ல நேரமாக இருந்தாலும் தோலில் வந்திருக்குது, இது ஏமாந்து உள்ளே வந்திருந்தா
ம் ம்
சரிங்களா? ஒன்று, அது வந்து இந்த மூலிகை சாறு அதை அழிக்குது. இந்த சாறை பூசினாலே நிறைய இருக்குது. இப்போ அதுக்குன்னு ஒரு சோப்பும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ஓ, சூப்பர்.
சரிங்களா? காரணம், இப்போ சோரியாசிக்காரர் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு இந்த மூலிகை சாரெல்லாம் போட்டு கலெக்ட் பண்ணி அரைச்சி ஆட்டி உடம்பு பூரா பூசணும்.
ம்.
10 பேர் வந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால் ஒருத்தர் தெரிஞ்சவர் ஒரு ஐடியா கொடுத்தாரு. வர்றவங்களுக்கு காசு ஜாஸ்தியாகும், உடம்பு பூரா பூசணும்னா ஜாஸ்தியாகும். அதனால் இந்த மூலிகை வச்சு ஒரு சோப்பா பண்ணிடுங்களேன் அப்படின்னாரு. அப்புறம்தான் அதை வச்சு ஒரு சோப்பா பண்ணணும். சோப்பா பண்ணும்போது அதுலேயே நிறைய பேருக்கு கண்ட்ரோல் ஆகிடுது. மூலிகை சாறு எடுத்தால் சீக்கிரம் சரியாயிடுது. மூலிகை சாறு இது வர்றதுக்கு டைம் இல்லாதப்போ இந்த சோப்பு போட்டுக்கோ.
ம்.
சோப்பு போட்டால் எப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கிராமத்தில் சொல்லுவாங்க, கை கால் குடைச்சல் வந்தால் கெரசின் காலில் தலையிலேயோ கையிலேயோ ஊற்றுனா சரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கெரசின் உள்ளே போய் வேலை செய்யுது அப்படிங்கிறதான கணக்கு. அந்த கிருமி அழிக்கிறதுங்கிறதானே கணக்கு. கெரசினில் பிடிச்சி கரப்பாம்பூச்சி தூக்கி போட்டால் கரப்பாம்பூச்சி செத்து போகும். கரப்பாம்பூச்சி காலேஜுக்கு அதுக்கு இதுக்கு டச்சுக்கெல்லாம் எடுக்கும்போது அப்படி தானே பண்ணுறாங்க.
ம்.
அப்போ கெரசின் ஊற்றுனா இது உள்ளே போய் அதை அழிக்குதில்ல. அப்போ இந்த மூலிகை அழிக்குதுன்னு தெரியுதில்ல. அதனால் இதை சோப்பா பண்ணிட்டோம். சோப்பா பண்ணும்போது நிறைய பேர் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஐயா எனக்கு கல்யாணமே ஆகாமல் இருந்தது, எனக்கு கருப்புல வட்ட வட்டமாக தேமல் இருந்தது, அப்படி இருந்தது இப்படி இருந்தது அப்படின்னாங்க. அதனால நாங்களே இப்போ வந்து ஒரு சோப்பா பண்ணிட்டோம்.
ம்.
அது சுத்தமான தேங்காய் எண்ணெயில்.
ம்.
சோப்பை பற்றி ஒரு பெரிய டாப்பிக்காக இருக்குது, அது இன்னொரு எபிசோடில் சொல்கிறோம்.
ம். ம். நிச்சயம்.
காரணம், சோப்புனாலேயே மனுஷனுக்கு கிரகம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சோம். ஒரு பெரிய ஆராய்ச்சி. பார்க்கறதுக்கால சிரிப்பாக தெரியும். மனுஷன் முன்னேற முடியல, எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு நல்ல காலம் இல்லை, இந்த சோப்பை போடு உனக்கு நல்ல நேரம் வரும். கேட்கறதுக்கு வந்து உங்களுக்கு சிரிப்பாக தெரியும், சோப்புனாலேயே கிரகம் இருக்குதான்னு.
ம்.
அதை இந்த வீடியோவில் சொல்லலாமா வேண்டாமா, இல்லை அடுத்த வீடியோவில் சொல்லலாமா? ஒன்று.
ம். ம்.
சரி, Psoriasis வந்து இங்கே ஒரு சாதாரண வியாதி தான்.
ம். ம்.
ஏன்னா நானும் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணியாச்சு. நீங்கள் சித்த வைத்தியர்கிட்ட போனீங்கன்னா பரங்கிப்பட்டை சூரணம் இதுதான்.
ம்.
அதுக்கடுத்து வெப்பாலை தைலம் இதே தான்.
ம்.
நீங்கள் டெய்லி கேலண்டரில் பார்த்தாலே காயத்தை கிழிக்கும் போது வெப்பாலை தின்னா சோரியாசிஸ் சரியாகும், குப்பை மேனியை போட்டு சோத்தா சரியாகும், இதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அதிலெல்லாம் இல்லை. இதை இந்த மூலிகை அழிக்குது, இந்த மூலிகை சாறு அழிக்குதுன்னு கண்டுபிடிச்சிக்கிறோம்.
ம்.
அதே சேம் ட்ரீட்மெண்ட்டு தான். இந்த மூலிகை சாறு எடுத்து உடம்புல பூசு. இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாருக்கும் வந்தாலே இது எல்லாம் ஆட்டி அரைச்சி பூசுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், ஹெர்பலும் கிடைக்காது.
ம்.
அதனால் ஒருத்தர் ஐடியா கொடுத்தாரு, இதை வச்சு ஒரு சோப் பண்ணோம்.
ம்.
நீ சோப்பு போடு, உனக்கு சோரியாசிஸ் டவுன் ஆகும். அது மேல் பக்கமாக.
ம்.
உள் பக்கமாக ரத்தத்தில் இருக்கிற அழிக்கிறது மூலிகை சாறு உற்பத்தி அழிக்கணும், அப்போ சோரியாசிஸ் சரியாகும்.
ம். ம்.
தற்சமயம் எனக்கு வர முடியாது அப்படிங்கும்போது இந்த சோப்பை போடு அப்படின்னு இந்த மூலிகையை வச்சு ஒரு சோப்பு போட்டோம்.
ம். ம். ம்.
சோப்பு பண்ணோம்.
ம்.
சோப்பு பண்ணும்போது தான் தெரிஞ்சது மனுஷனுக்கு சோப்புலேயே கிரகம் இருக்குதுன்னு சொல்லி. நம்புவீங்களா? நம்ப மாட்டோம். அதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு முறை நோட்டீஸ் அடித்தோம், சோப்புக்குன்னே சொல்லி
இல்லை, எல்லாருமே சோப்பு தான் பயன்படுத்தி குளிக்கிறாங்க.
சொல்கிறாங்க.
ஆனால் அதில் என்ன?
உங்களுடைய முன்னேற்றத்துக்கே சோப்புல ஒரு தடை இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு?
ஆஹா,
தெரியாது. ஏன்னா அதில் போகும்போதே தெரிஞ்சது
இப்போதான் நான் கேள்விப்படுறேன். நான் சோப்பில் வந்து தடை இருக்கு.
தடை இருக்குது.
ஆ.
இப்போ முஸ்லீம் வந்து 5 வேளை கும்பிடுறீங்க,
ம்.
கிறிஸ்டின் வந்து ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் நம்ம இந்து மக்கள் பக்கத்தில் நான் எல்லாம் சின்ன வயசுல கோயிலுக்கு போன மாதிரி எனக்கு பழக்கமே இல்லை.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை இந்த சாமிக்கு நல்லது, செவ்வாய்க்கிழமை அந்த சாமிக்கு நல்லது, புதன்கிழமை இந்த சாமிக்கு நல்லது, வியாழக்கிழமை எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், வியாழக்கிழமை போனால் குரு பகவானுக்கு நல்லது, வெள்ளிக்கிழமை போனால் அம்மனுக்கு நல்லது, சனிக்கிழமை போனால் சனீஸ்வரனுக்கு நல்லது.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
ஒன்று இது. இப்போ அப்போ எல்லா நாள்லேயும் கூட்டம் கோயிலில் ஃபுல்லாக கூட்டம் இருக்குது.
ம். ம்.
அதுக்கடுத்து காலையில் டிவி திறந்தா ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, நேமாலஜி எல்லா ஜிலையும் கூட்டம்.
ம். ம்.
பேரை மாற்றங்கிறாங்க, இன்சிலை மாற்றங்கிறாங்க, ஊரை மாற்றங்கிறாங்க. அது ஒரு பக்கம்.
ம்.
அதுக்கும் அடுத்தது போனீங்கன்னா வாஸ்து, வாசலை மாற்று, இதை மாற்று, கதவை மாற்று, நிலவை மாற்று.
ம்.
புரியுதுங்களா? ஒன்று.
ம்.
சந்திரபாபு நாயுடே சொல்லியிருக்கிறார், திருப்பதியில் எக்கச்சக்கமான கூட்டம்.
ம்.
காரணம் என்னன்னா மக்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாயிருச்சு. கஷ்டங்கள் அதிகமானதான் கோயில், கஷ்டங்கள் அதிகமானதான் ஜோசியர், கஷ்டங்கள் அதிகமானதான் ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி.
ம்.
என்ன சார் சோப்புல உங்களுக்கு கிரகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, சரியா? என்ன அப்படின்னா இந்த சோப்பு பண்ணும்போது தான் எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சது. சரிங்களா? இப்போ நிறைய பிராண்டு வருது சோப்புக்கு நிறையா. உங்களுக்கு துளசி சோப்பு வேணுமா, குப்பைமேனி சோப்பு வேணுமா, எந்த சோப்பு வேணுமா, சந்தன சோப்பு வேணுமா? சந்தன சோப்பு பண்ணவே முடியாது. சந்தனம் விற்கிற விலைக்கு சந்தன சோப்பு பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் எசன்ஸ் தனியாக இருக்குதுங்க. ஒரு டம்ளர் பால் எடுத்து 2 சொட்டு ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றுனா ரோஸ் மில்க், 2 சொட்டு பாதாம் மில்க் எசன்ஸ் ஊற்றுனா பாதாம் மில்க்.
ம். பாதாம்.
அது மாதிரி செம்பகா சோப்பு வேணுமா, அதுக்கு எசன்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் எசன்ஸ் இருக்குது. சரி, சோப்புல ஏன் கிரகம்னு சொல்கிறோம்?
ம். ம். ம்.
இது எல்லா மதத்தினருக்கும் தான் நான் சொல்கிறேன், தனியாக சொல்ல.
ம்.
சரிங்களா? ஒரு சோப்பு பண்ணணும் அப்படின்னா அதுல வந்து 60% இருக்கணும் கொழுப்பு சத்து, அதாவது தாவர கொழுப்பு.
ம். ம்.
தாவர கொழுப்பு தான் வேணும். 60% தாவர கொழுப்பு இருந்தாதான் மூணாவது தரம். ரெண்டாவது தரம்னா 65க்கு மேல இருக்கணும்.
ம்.
செகண்ட் 70க்கு மேல இருந்தால் அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் சோப்.
ம்.
அப்படி பண்ணும்போது சுத்தமான தேங்காய் எண்ணெயில தான் கொழுப்பு சத்து இருக்குது.
ம்.
எல்லா பக்கம் சொல்றாங்களா கொழுப்பு கொழுப்பு கொழுப்பு, நல்ல கொழுப்பு அது.
ம்.
சுத்தமான தேங்காய் எண்ணெயில பண்ணும்போது 64.4. நீங்க எந்த சோப்பு வாங்கி பார்த்தாலும் டிஎஃப்எம் அன்னு போட்டிருப்பான். டிஎஃப்எம்னா டோட்டல் ஃபேட்டி மேட்டர், எத்தனை கொழுப்பு இருக்குன்னு சொல்லி. அப்ப சுத்தமான தேங்காய் எண்ணெயில இந்த மூலிகை சாறு கலந்து பண்ணணும் 64.4.
ம்.
சில சோப்புகளை பார்த்தா 75% இருக்குது.
ம்ஹ்ம்.
சுத்தமான தேங்காய் எண்ணெயில தான் 64.4.
ம்.
அதுக்கு மேல கொழுப்பு இருக்கிற எண்ணெய் எனக்கு தெரியல.
ம்.
சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு சோப்பு வித்தான், அடுத்தவங்க 9 ரூபாய்க்கு வித்தா தானே விற்க முடியும்.
ஆமா.
அதனால நிறைய சோப்புல என்ன பண்றாங்க, தாவர எண்ணெயை விட்டுட்டு மிருக கொழுப்பை கலக்கிடுறாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
சரிங்களா? எண்ணெய் தான் வேணும் சோப்புக்கு.
ம்.
நீங்க சோப்புல என்ன இருக்குதுன்னு பாக்குறீங்க. சோப்பு எடுக்கிறோம், மோந்து பார்க்குறோம், நல்ல சோப்பு.
வாசனை.
இத்த சோறு சாணி உருண்டை பிடிச்சி 10 சொட்டு சென்ட் ஊற்றி கெட்டி பண்ணாலும் நல்ல சோப்பு பண்ணுவோம். புரியுதுங்களா?
ம்.
சரிங்களா? அப்போ சுத்தமான தேங்காய் எண்ணெயில பண்ணினீங்கன்னா சோப்பு விலை ஜாஸ்தி வரும்.
ம்.
வேற நிறைய எண்ணெய் இருக்குது, நாங்கள் சொல்ல தேவையில்லை. இந்த எண்ணெயில பண்ணிட்டு கொழுப்புக்கு என்ன பண்றாங்க, வாயில சொல்லக்கூடாது. சிலது வந்து முஸ்லீமுக்கும் ஆகாது, யாருக்குமே ஆகாது. வண்டி கிண்டி அடிச்சிருச்சேன்னா வண்டியே வித்துருவான்.
ம். ம். ம்.
அந்த கொழுப்பு, நம்ம எந்த கொழுப்புன்னு சொல்லக்கூடாது, அந்த கொழுப்பை கலக்கி சோப்பு பண்றாங்க.
ம்.
சரிங்களா? என்ன சோப்பு பண்ணும்போது இந்த ஆராய்ச்சியில் தெரிஞ்சு, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை.
ம்.
சரிங்களா? அப்போ அந்த மிருக கொழுப்பு கலந்த சோப்பை போட்டுட்டு நீ கோயிலுக்கு போனேன்னா சாமி உன்னை கண்டு எஸ்கேப் ஆயிரும். அதனாலதான் இன்னைக்கு சாமி கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய நல்லதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கல. அதனாலதான் இந்த சாமி கிட்ட போனா சரியாகுமா, அந்த சாமி கிட்ட போனா சரியாகுமா, இந்த ஜோசியக்கார கிட்ட போனா சரியாகுமா, நியூமாரலஜி, நேமாலஜி, ஆஸ்ட்ராலஜி, அந்த ஜி இந்த ஜி போறோம். புரியுதுங்களா? இப்போ முதல் சொல்லும் போது
ம்.
என்ன சார் சோப்புல கிரகம் இருக்குதுன்னு என்ன சார் கதை விடுறீங்களாங்கிற மாதிரி தெரியும். தெரியுதுங்களா? அதனால ஒரு சோப்பையும் உருவாக்கி இருக்கிறோம்.
ம். ம்.
ஒன்று, இந்த சோப்பு வந்து நம்ம வித்த பல ரேட்டுக்கு விற்கணும்.
ம். ம்.
ஏன் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம்? இப்போ 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ம்.
ஒன்று வந்து சுத்தமான சோப், சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒன்று.
இருங்க. ம்.
இதுக்குன்னு நான் மூலிகை எடுத்து போனேன்னா ரேட்டு ஜாஸ்தி வரும்.
ம்.
ஏன் நாங்கள் இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி ஒரு 10 பேர் வியாதிக்கு வந்து மூலிகை சாருக்கு வர்றாங்க, கொஞ்சம் மிச்சமாகி போச்சு.
ம்.
மிச்சமானது என்ன பண்ணுறது?
ம்.
அதையும் சோப்பாக பண்ணிடுறோம்.
ம். ம்.
அதனால தான் இது இந்த ரேட்டுக்கு விற்க முடியுது. நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தா 400 ரூபாய்க்கு இருக்குது, 500 ரூபாய்க்கு இருக்குது, எத்தனைக்கு வேணாலும் இருக்குது சோப்.
ம். ம். ம்.
சரிங்களா? இந்த சோப்பு மிச்சமாகிற மூலிகையில பண்ணுறதுனால தான் நாங்கள் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது.
ம். ம்.
நீங்கள் வேணால் யோசனை பண்ணி பாருங்கள், எந்த சோப்பு குளிங்க, ஒரு பாதி சோப்பான வரைக்கும் மோந்து பாருங்க, அந்த மிருக கொழுப்பு வாடை நல்லாவே தெரியும். இன்னிலேருந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க.
இல்லை, இதுக்கப்புறம் தான் ஆராய்ச்சி பண்ணணும்.
சரிங்களா? எத்தனையோ ஆராய்ச்சி இருக்குது, ஒன்றும் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும், சின்ன விஷயமா இருக்கும்.
ஆ.
அதனால தான் இந்த மிருக கொழுப்பு கலந்த சோப்பை வீட்டில் வச்சீங்கனால வீட்டில் இருக்கிற லட்சுமியும் காணாம போயிடும்.
ம்.
புரியுதுங்களா? சோப்பு வந்து வாசனை தானே பார்க்குறோம், உள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்குறோமா? இதுவும் ஒரு காரணம் தான் நம்ம முன்னேற்றத்துக்கு தடை.
ம்.
சோப்பும் ஒரு காரணம். நம்ம பண்ணிக்கிற சோப்பு தலைக்கும் போடலாம், உடம்புக்கும் போடலாம்.
சோப்பு. Okay okay. ம்.
இன்னும் சொருப்பாக சொன்னால் மற்ற சோப்பெல்லாம் போட்டு தேய்க்கணும். இது சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
ம்.
சும்மா ஒரு இழுத்தா போ, சும்மா தேய்ச்சா ஃபுல்லாக நுர வரும், நுரையை தனியாக எடுத்து வச்சிடலாம்.
ம்.
சேவிங் பண்ணணும் இந்த சோப்பையும் இப்படி மேலே வச்சுட்டு ஈரமாக தான் இருக்கும்.
ம்.
கையில் எடுத்து இப்படி பண்ணிவிட்டு இப்படி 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 பண்ணி வச்சோன்னா போதும், நுர வந்துடும். ப்ரஷ்ஷே தேவையில்லை, சேவிங் பண்ணலாம்.
ம். ம். ம்.
சரிங்களா? வேறு ஏதாவது புண்ணு கிண்ணு இருந்தாலும் சரியாயிரும்.
ம்.
இன்னும் சுருக்கமாக சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒருத்தர் எனக்கு சோப்பு போட்டு ஆஸ்மா சரியாகி போச்சுன்னு சொல்கிறா, நம்புவீங்களா? சோப்புக்கும் ஆஸ்மாவுக்கும் என்னையா சம்மந்தம்னு தானே கேட்பீங்க. சரிங்களா? காரணம் என்னன்னா, சீமெண்ணெய் ஊற்றினா எண்ணெய் உள்ளே இறங்குது, கிருமி சாகுது.
ம். ம்.
இந்த சோப்பு போடும்போது கூட இந்த சோப்பு உள்ளே இறங்கும்போது ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இது கேன்சரை அழிக்கிற மூலிகை அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய கணக்கு.
ம். ம்.
இந்த மூலிகை ஆகும்போது கேன்சர் அழியும் போது ஆஸ்மாவும் அழியுது.
ம். ம்.
ஆஸ்மா பற்றி இந்த டாபிக் வரும்போது அதை சொல்கிறேன், இந்த மூலிகையினால் அழியுதுன்னு.
ம். ம். ம்.
சோப்பு போட்ட அப்புறம் ஆஸ்மா சரியாக போச்சுன்னா நம்புவாங்களா? சரியா இருக்கு.
ம். ம்.
அதனால சோரியாசுக்கு நல்லது. இன்னும் சுருக்கமாக சொன்னால் ஒருத்தர் சோப்புலேயே சரியாயிட்டார், நம்புவீங்களா? வீடு வந்து தார்சு போட்டிருக்கிறோம்.
ம்.
ஒருத்தர் நல்ல வெயிலே நல்லா மண்டை கொளுத்துற வெயிலே சொற்று போட்டு இந்த ஜல்லி கொட்டிட்டு இருக்கிறார் அந்த மிக்சிங்கில்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போடுறா அப்படி, இணையா இவ்வளோ வெயில் சொற்று போட்டுக்கிறீ, என்ன லூஸ் மாதிரி இருக்கிறானேன்னு பார்த்தா இங்கே பாருங்க அப்படிங்கிறார், பூரா சோரியாசிஸ்.
ஐயோ.
ஆடே இதுக்கு தான் நான் சோப்பு பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ஸ்டார்டிங் சோப்பு கொடுத்தோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போட்டோம்.
ம்.
செகண்ட் ஃப்ளோர் வரும்போது எம்ஜிஆர் மாதிரி வேற அப்படி இன்னும் நல்லா ஆயிட்டேன்னா சார் உங்கள் சோப்புல இன்னும் உனக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகணுமே வைத்தியத்துக்கு, சோப்புலேயே சரியாயிட்ட ஒரே சோப்பு சரி சார்.
ம்.
அது கடைசியில் வந்து 4 சோப்பு நான் வாங்கிட்டு போனேன், எனக்கு சுத்தமாக சரியாகி போயிடுச்சுங்கிறோம்.
சூப்பர் சார், அருமை.
இன்னொரு பொண்ணு வந்து காலில் விழுகிறேன், காலில் விழுந்து கும்பிடணும்னுச்சு.
ம்.
நான் உங்கள் சோப்பு வாங்கணும். இம்மோ என்னம்மா சோப்பு வாங்குறதுக்கு போய் காலில் விழுகிறியே சொல்லி என்ன சார் எனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னாங்க, பூரா கருப்பு தேமலாக இருந்தது, கரேன்னு இருந்தேன், உங்கள் சோப்பு போட்டு நான் சுத்தமாக சரியாகி போடுறேன், ஒன்றுமே இல்லை.
ம். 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 ம்.
அப்போ அந்த கரும்புள்ளி அந்த புள்ளி சோரியாசிஸ் not க்யூர்னு சொல்கிறோம், சோரியாசிஸ் சரியாகுதுன்னு சொல்கிறோம்.
ம்.
அதே வந்து இந்த மூலிகை சரியாகும் போது இதில் போடுற சோப்பில் போட்டால் ஒன்றுமே இல்லை.
ம்.
அதனால தான் சோப்பே வந்து ஆன்டி கேன்சர் சோப்புன்னு தான் விற்கிறோம்.
ம்.
கேன்சரை அழிக்கிற மூலிகையை பண்ணுறதுனால இந்த சோப்பு ஒரு கேன்சரே வராது, சோரியாசிஸும் போகும்.
ம். ம்.
வெளிப்பக்கமாக போடும்போது வெளிப்பக்கமாக போகுது, உள் பக்கம் போகும்போது இந்த மூலிகை சாறை எடுத்துக்கோ
ஓகே. இப்போ சொரியாஸ்க்கு வந்துட்டு உள் பக்கம் உள்ள சாப்பிட்றதுக்கு மூலிகை சாறு கொடுக்குறீங்க, மூலிகை சாறு கொடுக்குறீங்க.
கொடுத்தா ப்ரொடக்ஷன் ஆஃப் ஆகுது,
அதே மாதிரி சோப்பு பயன்படுத்துனாங்க, cure.
சோப்பு மேல் பக்கம் இருக்கிறது அழிக்கிறது.
Super sir, super.
எல்லா சோப்புக்கும் கூட புத்துணர்ச்சி புத்துணர்ச்சி எடுப்பாங்க.
ம். ம்.
இந்த சோப்பு போட்டு குளிச்சாலே புத்துணர்ச்சி நல்லாவே தெரியும்.
சூப்பர்.
ஒரு சோப்பு ஒருத்தர் வாங்கிட்டாருன்னா நம்ம சோப்புக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்னு அர்த்தம், வேற சோப்பு பிடிக்காது.
Okay okay.
அதுதான் எங்களுக்கு.
Super sir, super.
அது பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு முடியல, அளவாக பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். Okay sir, okay.
Psoriasis வந்து நெட்டில் தான் பார்க்குறோம், சும்மா ஆராய்ச்சி தான்.
ம். ம்.
சோரியாசிஸ் வந்து ஒருத்தருக்கு 100 பேருக்கு 15 வருஷமா சோரியாசிஸ் இருந்தால் 95 பேருக்கு அது உள்ளே போயிருந்துடும் இந்த கிருமி.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? 100 பேருக்கு சோரியாசிஸ் 15 வருஷம் இருந்தால் இந்த கிருமி உள்ளே போயிருது, உள்ளே போய் ஆர்த்ரைட்டிஸாக மாறுது.
ம். ம். ம்.
100 பேருக்கும் ஆர்த்ரைட்டிஸ் இருந்தால் 15 வருஷமா 10 வருஷமா இருந்தால் 5 பேருக்கு உள்ளே இருந்து இந்த கிருமி மேலே தோலுக்கு வந்துடுது.
ம். ம். ம்.
ரெண்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குதுங்க.
ம்.
இது தோலில் வரும்போது சோரியாசிஸ் தோல் டாக்டர், எலும்புல வரும்போது ஆர்த்ரைட்டிஸ் எலும்பு டாக்டர்.
ம். ம்.
15 வருஷம் வந்து போத் அட்டாச் ரெண்டுமே சேர்ந்துருச்சுன்னா இதுக்கு பேர் சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்.
ம். ம்.
தோல் டாக்டர்கிட்ட போகிறதா, எலும்பு டாக்டர்கிட்ட போகிறதா?
எலும்பு டாக்டர். ம். ம்.
ஏற்கனவே சொல்கிறோம், கையில சோரியாசிஸ், காலில் சோரியாசிஸ், தலையில சோரியாசிஸ் சொல்கிறோம். இதே இது உள்ள போனால் கிட்னியில் கேன்சர், லங்கில் கேன்சர், குடலில் கேன்சருங்கிறோம்.
ம். ம்.
சரிங்களா? அப்போ தோல் வியாதி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே போனாலோ, மூட்டு வலி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே போனாலோ கேன்சருக்கு உண்டான மருந்தை கொடுக்குறாங்கிறது நெட்டில் பார்த்துருக்குறேன்.
ம். ம். ம்.
சரிங்களா?
அருமை சார். இவ்வளோ நேரம் வந்துட்டு எங்களோட நிறைய விஷயங்கள் இந்த சொரியாசிஸ் பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கும் வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ சொரியாசிஸ் ப்ராப்ளத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நீங்கள் இந்த பதிவு, இந்த விஷயம்
கேட்டதுக்கப்புறம் ஸோ இது ஒரு ப்ராப்ளமே இல்லை, பெரிய பிரச்சனையே இல்லை அப்படின்னு அவங்களுக்கு ஒரு
சோரியாசிஸ்ங்கிற ஒரு சாதாரணம் தான், அது உள்ளே போகல, வெளியில வந்தால் உங்களுக்கு ஆயுசு கெட்டின்னு அர்த்தம்.
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து இந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் வந்துட்டு க்யூர் பண்ணக்கூடியது தான். கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடி இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு சொரியாசிஸ் ப்ராப்ளம் வந்திருந்தால் அதை வந்து க்யூர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.